வணக்கம். தமிழக போக்குவரத்து ஆணையர், சாலை பாதுகாப்பு ஆணையர் அலுவலகம் சார்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் வரை தமிழகம் முழுவதும் அதிக அளவில் விபத்துகள் நடைபெறும் நூறு பகுதிகள் கண்டறியப்பட்டது. அதில் திருச்சி மாவட்டம் அதிகம் விபத்துகள் நடக்கும் பட்டியலில் ஆறாவது இடத்தில் உள்ளது. திருச்சி மாவட்டத்தில் முக்கிய புறநகர் மற்றும் மாநகர் பகுதிகளை இணைக்கக்கூடிய அல்லது கடந்து செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகளில் அதிக அளவில் விபத்துகள் நடப்பதாக மூன்று முக்கிய நெடுஞ்சாலைகள் கண்டறியப்பட்டுள்ளது. அதில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை, திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலை, திருச்சி கரூர் தேசிய நெடுஞ்சாலை உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. அதில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் என்ஹெச் முப்பத்தி எட்டு நம்பர் ஒன் டோல்கேட் முதல் சொக்கலிங்கபுரம் வரை உள்ள முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் சாலை பகுதியில் நடந்த மொத்த விபத்துகள் நூற்றி ஐம்பத்தி ஒன்று, உயிரிழப்புகள் நாற்பத்தி ஆறு ஆகும். திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் என்ஹெச் எண்பத்தி மூன்று மரவனூர் முதல் தங்கமாப்பட்டி வரை நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் நடைபெற்ற விபத்துகளின் மொத்த எண்ணிக்கை நூற்றி நாற்பது, உயிர் இழப்புகள் ஐம்பத்தி நான்கு ஆகும். திருச்சி கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் என்ஹெச் எண்பத்தி ஒன்று குடமுருட்டி முதல் பேட்டவாய்த்தலை வரை முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் நடைபெற்ற மொத்த விபத்துகள் நூற்றி பன்னிரண்டு, உயிர் இழப்புகள் நாற்பத்தி நான்கு ஆகும். மேற்கண்ட மூன்று தேசிய நெடுஞ்சாலைகளில் விபத்துகள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் இச்சாலைகளில் விபத்து பகுதிகளை கண்டறிந்து கூட்டாய்வு மேற்கொண்டு அரசுக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அதன் அடிப்படையில் விரைவில் அப்பகுதிகளில் சாலை பாதுகாப்பு கட்டமைப்புகள் ஏற்படுத்த சாலை பயனீட்டாளர் நலக்குழு சார்பாக வேண்டுகிறோம். நன்றி.